ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு ரொம்பவுமே முக்கியமான ஒரு தகவல். இதுவரை நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்காமல் இருந்திருக்கு. ஏன்னா இதுவெல்லாம் வந்து சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஸோ வந்து நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்க என்னோட குரு. அவங்களோட சித்தர்கள் குறிப்புலேருந்து நான் நிறைய விஷயங்கள் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். வராகமூர்த்தி சித்தரையா யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் பிக்சரில் கூட காமிச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாக வந்துட்டு, அக்கா ஐயாவோட ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க, நான் வீட்டில் வச்சு கும்பிட்றக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவரோட நாமம் சொல்லியே பல பேருக்கு நிறைய மிராக்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அதனால் அவரோட ஃபோட்டோ வந்து கேட்குறீங்க. நான் வந்து இந்த பிக்சர் வந்து நான் நிறைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஐயாவோட ஃபோட்டோ வந்துட்டு நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். அது சில பேருக்கு தெரியலையா என்னன்னு தெரியல, என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிடலாமே, இவர் தான் வராகமூர்த்தி சித்தரையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் வந்துட்டு இந்த ஓலைச்சுவடி சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் வந்து எனக்கு ரிப்பீட்டடாக வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஃபஸ்ட் நான் அதை சொல்லிட்டு விஷயத்துக்குள்ளே போயிடுறேன். அதே போல் இந்த ஓலைச்சுவடி வந்துட்டு ஐயாவோட பொண்ணு இல்லைன்னா அவங்க பையன் யாரோ ஒருத்தர் தான் பார்த்துட்டு வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது. ஸோ அதை வச்சு தான் உங்ககிட்ட நம்ம சொல்கிறது, சரிங்களா? ஏன்னா அதுவும் வந்து கேட்குறீங்க, அதுக்காக வேண்டியது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறோம். இது வந்துட்டு இது பார்க்குறக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இதுக்கு ஜாதகமெல்லாம் வேணுமா அப்படின்னும் கேட்குறீங்க. ஜாதகமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உங்களோட பிறந்த நேரம், நீங்கள் பிறந்த நேரம் இருக்கும் இல்லையா, அந்த டேட் ஆஃப் பர்த்து, டைமிங்கு, அப்புறம் உங்கள் பேர், ராசி நட்சத்திரம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. எந்த ஊர், இதெல்லாம் மட்டும் நீங்கள் கொடுத்தாலே போதும். அது பார்த்துட்டு நம்ம சொல்லுவாங்க. ஐ மீன் நீங்கள் என்ன கேட்கணுங்கிறது, உங்களுக்கு எந்த விஷயம் பற்றி கேட்கணும். ஏன்னா இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியல. இது வந்து ஒரு ஒரு மாதிரி பல பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஏதாவது முக்கியமான முடிவு வந்து, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் செட் ஆகுமா, வரன் இப்படி வந்திருக்கு, இது வந்து பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்து சொல்லுங்கள், இது அமையுமா, நல்ல வரனா, இது எப்படி கேரக்டர்லாம் நல்லா ஒத்து போகுமா எப்படின்னு அந்த மாதிரி கேட்குறவங்க இருக்காங்க. இல்லைன்னா புதுசாக ஒரு இடம் வாங்குற மாதிரி இருக்காங்க அப்படின்னா அந்த இடம் வந்து நம்ம நம்பி வாங்கலாமா, அது எப்படி அமையும், இந்த மாதிரி கேட்குறவங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் கேட்குற மாதிரி இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது ஓரியன்டாக கணிச்சு பார்த்து அது சொல்லுவாங்க. அது கிடைக்குமா கிடைக்காதா, அது பண்ணலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறது உண்டு. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இப்படி தான் ஓலைச்சுவடிங்கிறத அவங்க பார்த்துட்டு சொல்லிகிட்டு இருக்கோம். புரிஞ்சுதுங்களா? ஸோ இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, விடாமல் கேட்குறீங்க, அதனால தான். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். உங்களுக்கு அப்படி ஓலைச்சுவடி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவில் நான் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது அப்பாயின்மெண்ட் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோலேயே ஓலைச்சுவடி அப்பாயின்மெண்ட் இருக்குன்னே போடுவேன். அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா நான் போட மாட்டேன், சரிங்களா? ஸோ அதுவும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்பர் அதில் இருக்கும், அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஓலைச்சுவடி விவரம் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? இவ்வளோதான் இன்ஃபர்மேஷன். இதை பற்றி நீங்கள் கேட்டனால இன்றைக்கி நான் சொல்கிறேன். இப்போது இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த ராசி பலன் வந்து ராசி பலன் பார்க்குறது, ராசி பலன் பற்றி தெரிஞ்சுக்கிறது, இது ஓரியன்டான விஷயத்தில் வந்து நிறைய நம்பிக்கை இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அப்படி வந்து நீங்கள் இந்த பன்னெண்டு ராசிகள் இருக்கிறவங்களுக்கு அந்த ராசிகளுக்குன்னு அதி தேவதைகளும் வந்து இருப்பாங்க. இந்தந்த ராசிக்கு இந்தந்த தேவதைகளை வந்து வணங்குறது வந்து ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. இப்போது அந்த அதி தேவதைகளுக்குன்னு சில மந்திரங்களும் வந்துருக்கு. ஒரு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த அதி தேவதைகளுக்குன்னு ஒரு ஒரு மந்திரமும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து எந்த ராசியாக இருக்குமோ அந்த ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து பொருந்தும். இந்த பன்னெண்டு ராசியில் உங்களுக்கு எந்தெந்த ராசி இருக்கோ அவங்க வந்து நான் சொல்கிற விஷயத்த கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ராசியே தெரியாதவங்க, ராசி பலனில் நம்பிக்கை இல்லாதவங்க, எங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்லாம் இல்லை, ஆனால் நாங்களும் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு பார்க்கணும், ஐ மீன் நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கணும், அந்த மாதிரிலாம் நடக்கும்போது அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வந்து நான் இதில் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த பன்னெண்டு ராசிக்காரங்க இருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்கள் ராசிகளுக்குன்னு ஒரு ஒரு அதிதேவதைகள் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கல, அந்த தேவதைகளோட பீஜ மந்திரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் உங்கள் ராசிப்படி அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ராசிக்கு இந்த பீஜ மந்திரம் அப்படிங்கிற மாதிரி இது வர மாதிரி இருக்கும். இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி நம்ம எந்த விஷயத்த நம்ம கேட்டாலும், இப்போ நிறைய பேர் நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போவீங்க, அர்ச்சனை பண்ணுவீங்க, பூஜை செய்வீங்க, என்ன செஞ்சாலும் நடக்கலை அப்படிங்கிறவங்க இதை ஒரு வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்தந்த ராசிக்குன்னு பீஜ மந்திரங்கள் இருக்குது. இந்த பீஜ மந்திரங்களோட நம்ம சொல்லும் போது அந்த தேவதைகளோட அருள் வந்து நமக்கு இன்னும் சீக்கிரமாக வந்து கிடைக்கும். அந்த தேவதைகள் அருள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும் போது அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பீஜ மந்திரம் மாதிரி இருக்குன்னு, நீங்கள் உங்கவுங்க ராசிக்கு எதுவோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எல்லா ராசிக்குமே இதில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஒன்று ஒன்றா நான் வந்து சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா அவசியம் ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன அந்த பீஜ மந்திரம் இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நான் சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து பிக்சர்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் உங்களுக்கு காமிச்சிட்டே தான் நான் சொல்லுவேன். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக ஒரு ஐடியாவுக்கு வரும். இது வந்துட்டு உங்களோட ராசி அன்னைக்கு வர நட்சத்திரம். இப்போ உங்களோட ராசிக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அப்படி உங்களோட நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த ராசிக்காரங்க இந்த விஷயத்த செய்யறதுங்கிறது செம சூப்பராக ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். நீங்கள் எந்த விஷயத்த நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி sitharkuripuல நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போது அந்தந்த ராசிக்கு என்ன பீஜ மந்திரம் வருதுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிக்சரில் இது வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு இதில் தெரியுதான்னு தெரியல, வேணா உங்களுக்கு ஜூம் பண்ணி வேணாலும் நான் காமிக்கிறேன். வீடியோ இருக்குது, அந்த வீடியோவில் காமிச்சிட்டே நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வேணால் பாருங்கள். பாருங்கள், இப்போ பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மேஷ ராசிக்கு தளவாகி, நான் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. மேஷத்துக்கு தளவாகி, ரிஷபம் வசுவாகி, மிதுனம் துளவாகி, கடகம் ஷரவாகி, சிம்மம் லகுவாகி, கன்னி நித்தியவாகி, துலாம் ருத்ரவாகி, சரிங்களா? விருஷிகம் குருவாகி, அடுத்தது தனுசு புண்ணியவாகி, அடுத்தது மகரம் திருவாகி, அடுத்தது கும்பம் வாமவாகி, அடுத்தது மீனம் பரவாகி. உங்களுக்கு நல்லா தெளிவாக நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேணாலும் உங்களுக்கு பிண்டு கமெண்ட்டில் வேணாலும் நான் கொடுக்குறேன், இது டைப் பண்ணி வேணாலும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா சில பேர்த்துக்கு தெளிவாக தெரியலனாலும் உங்களுக்கு அது யூஸ் ஆகும். இது வந்துட்டு ராசி நட்சத்திரம் தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ராசி நட்சத்திரம் எனக்கு தெரியும், நட்சத்திரம் எதுவாக வேணால் இருக்கலாம், ஆனால் இந்த ராசிக்கு எந்த நட்சத்திரம் வந்தாலும் இந்த மந்திரம் பொதுவாக இருக்கும். அப்போ அந்தந்த ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன ராசியோ இந்த மந்திரத்தை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு விளக்கு வைப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு பூஜை பண்ணுவீங்க, முக்கியமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்வீங்கள்ல, அப்போ அந்த டைமில் நீங்கள் இதையும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு காலையில் எந்திரிச்சோன்னே நான் வழிபாடு பண்ணுவேன்னா நீங்கள் அப்போ கூட நீங்கள் செய்யலாம். பட் பர்டிகுலராக உங்கள் ராசி நட்சத்திரம் வர அன்னைக்கு செய்யறதுங்கிறது நல்லா பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அதை நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கே இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களோட நட்சத்திரம் இன்னைக்கு இருக்குன்னா அவசியம் இன்னைக்கு நாள் முடியறக்குள்ள கூட நீங்கள் இதை செஞ்சுருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ எனக்கு ராசியும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, எனக்கு ராசி பலன்ல நம்பிக்கையே கிடையாது, ஜாதகமே என்கிட்ட இல்லை, ஆனால் நானும் இந்த விஷயத்த செய்யணுமே அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, அரு திரு உருவாகி, அரு திரு உருவாகி, ஜஸ்ட் இது மட்டும்தான். இது வந்துட்டு ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க நீங்கள் பண்ணலாம், ஜாதகமே இல்லாதவங்க நீங்கள் பண்ணலாம், யாரு வேணாலும் இதை நீங்கள் பண்ணலாம். இப்போது இதை செய்யறதுக்கு ரூல் எல்லாம் இருக்கா? அதாவது ராசி நட்சத்திரம் தெரிஞ்சால் அந்த அந்தந்த ராசிக்கு சொல்ல சொல்லியிருக்கீங்க, அது செய்யறதுக்கு ரூல் இருக்கா? அப்போ இது செய்யறதுக்கு ரூல் இருக்கானா? எதுக்குமே ரூல் இல்லைங்க. இது நீங்கள் எந்த ரூலுமே இல்லாமல் எந்த கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் தாராளமாக வாய் விட்டு சொல்லலாம், எழுதவும் செய்யலாம். சுவாமி ரூமில் செய்ய போறீங்கன்னா அதில் உங்களுக்கு ரூல் இருக்குது, உங்களுக்கு தெரியும், அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சாமியெல்லாம் கும்பிட மாட்டேன்னு நினைக்கிறவங்க, விளக்கெல்லாம் வைக்க மாட்டேன், ஜஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சாலும் இதை நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் இன்னொரு டவுட்டு, ராசி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, அப்போ அவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லலாமான்னு உங்களுக்கு கேட்கணும்னு தோணும். தாராளமாக செய்யலாம், சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் எப்பெல்லாம் தீபம் வைக்கிறீங்களோ அப்போல்லாம் தீபம் வைக்கும் போது இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ எத்தனை வாட்டி எந்த விஷயம் நடக்கும்னு நினச்சி சொல்கிறீங்களோ அப்படியே நடக்கும். எழுதவும் செய்யலாம். ஒன்றா காலையில் செய்யுங்க, இல்லை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது செய்யுங்க. அன்றைய நாள் முடியறக்குள்ளே உங்கள் நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே செய்யறதுங்கிறது ஒரு சிறப்பு. நார்மலாக சொன்ன இல்லைங்களா, அந்த மந்திரம் யார் வேணாலும் செய்யலான்னு, அது நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, உடனே ஒரு விடை தெரியணும்னு நினச்சிங்கன்னா நல்ல மனசார எந்த உங்கள் இஷ்ட தெய்வமோ அவங்கக்கிட்ட நல்லா வேண்டிட்டு நீங்கள் செய்யலாம். எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் இந்த மந்திரத்துக்கு வந்து நின்னே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறைன்னு இதை கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரம் சொன்னால் நீங்கள் நினச்ச தெய்வமே இறங்கி வந்து உங்களுக்கு பதில் கொடுக்கும், செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி sitharkuripuல கொடுத்துருக்காங்க.
அதனால அவசியம் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இதுக்கு என்ன ஒரு பவர்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது உங்களுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி செய்கிறவங்களுக்கு நாளைக்கே ஒரு விடை தெரியலாம். அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒரு ஒரு வாட்டியும் உங்கள் நட்சத்திரம் எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன்னு நினச்சி அந்த நட்சத்திரம் வர வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறதுங்கிறது செம சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். டெய்லியும் ஒரு ஒரு நட்சத்திரம் வரும். கேலண்டரில் பார்த்துட்டே இருங்க. உங்கள் நட்சத்திரம் எப்போ வருதோ கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு விஷயத்துலையா நீங்கள் சக்ஸஸ் பார்க்க முடியும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.